ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சங்க இலக்கியம். சங்க இலக்கியத்தை அப்படியே ஒரே வீடியோவில் எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்கேன். இது வந்து ஜஸ்ட் ஒரு குயிக் ரிவிஷனுக்கு தான் யூஸ் பண்ண முடியும். டீட்டெயில்டாக கொடுக்கல, ஜஸ்ட்டு ஒரு குயிக்காக ஒரு ரிவிஷன். நீங்கள் படிச்சிட்டிங்க, அதை ஒரு ரீகால் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஃபஸ்ட்டு சங்க இலக்கியம், அதில் ரெண்டு டைப் இருக்குது, நமக்கு நல்லா தெரியும். 17 மேல்கணக்கு நூல்கள், 17 கீழ்கணக்கு நூல்கள். ஸோ இந்த 17 மேல்கணக்கு நூல்களில் ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று எட்டு தொகை, இன்னொன்று 10 பாட்டு. ஸோ ஃபஸ்ட் நம்ம எட்டு தொகை பார்த்துடலாம், அதுக்கப்புறமா 10 பாட்டு என்னன்னு பார்க்கலாம். ஸோ எட்டு தொகை நூல்கள் அப்படின்னு சொன்னால் அதில் அகநூல்கள் 5, புறநூல்கள் 2, அகமும் புறமும் சேர்ந்த நூல் ஒன்றே ஒன்று மட்டும்தான், அது பரிபாடல். ஸோ இந்த அகநூல்கள் 5ன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த 5னா என்னென்ன அது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு. இந்த 5ம் சேர்ந்தது அகநூல். புறநூல்கள் 2 இல்லையா, நமக்கு நல்லா தெரியும். புறநானூறு ஒரு புறநூல். அது இல்லாமல் இன்னொரு புறநூல் எது எட்டு தொகையில் அப்படின்னு சொல்லி கேட்டால் அது பதிற்று பத்து. ஓகேவா? அடுத்தது அகமும் புறமும் சேர்ந்த நூல் இருக்கா எட்டு தொகையிலனா இருக்குது, அதுதான் பரிபாடல். ஸோ எட்டு தொகை நூல்கள் உங்களுக்கு நல்லா தெரியும். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு, பதிற்று பத்து, புறநானூறு, பரிபாடல். இந்த 8ம் சேர்ந்த நூலை தான் வந்து எட்டு தொகை நூல்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஸோ இப்போ இதில் ஃபஸ்ட்டு நூல் நற்றிணை வந்து பார்த்துடலாம். நற்றிணை மொத்தம் 400 பாடல்கள் உடையது. அடி வந்து 9 முதல் 12 அடி வரை உடையது. நல் என்னும் அடைமொழி பெற்றது. கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். கடவுள் வாழ்த்து யாரை பற்றி பாடியது அப்படின்னு சொன்னால் திருமால். ஓகே, நெக்ஸ்ட்டு இந்நூலை தொகுப்பித்தவர் வந்து பன்னாடு தந்த மாறன் வழுதி. இதோட முதல் உரை யாருன்னா பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர். யாருன்னா பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர். எப்போ பதிப்பித்து வெளியிட்டிருக்காருன்னா 1915, அதாவது 1915ஆம் ஆண்டு பதிப்பித்து வெளியிட்டிருக்கார். தை நீராடல் இந்நூலில் கூறப்படுகின்ற ஒரு செய்தி. சரியா? ஸோ நான் வெறும் ஷார்ட் அண்ட் குயிக் ரிவிஷனுக்காக கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு நூல் எடுத்துக்கிறீங்க, நற்றிணை. அது எந்த நூலில் சேர்ந்தது? எட்டு தொகை நூல்கள். எட்டு தொகை எதில் வரும்? 17 மேல் கணக்கு நூல்கள். அது அப்படியே ரிவர்ஸில் சங்க இலக்கியம். ஸோ இந்த நற்றிணையில் மொத்தம் 400 பாடல்களில் இருக்குது. அடிகள் கேட்கலாம், சம்டைம்ஸ் மேட்ச் the ஃபாலோயிங்கில் கூட கேட்கலாம், பொறுத்துக்களை கூட கேட்கலாம். 9 அடி முதல் 12 அடி வரை உடையது. நல் எனும் அடைமொழி பெற்றது. கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். இதனை தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த மாறன் வழுதி. முதல் உரை பின்னத்தூர் நாராயணசாமி ஐயர். எப்போது பதிப்பித்து வெளியிட்டார் அப்படின்னு சொன்னால் 1915. சரிங்களா? அடுத்தது குறுந்தொகை. குறுந்தொகை இதை நம்ம எப்படி சொல்லலாம்? குறுமை ப்ளஸ் தொகை பிரித்தெழுதுறது. குறுந்தொகை எப்படி பிரித்தெழுதலாம்? குறுமை ப்ளஸ் தொகை அப்படின்னு சொல்லி பிரித்தெழுதலாம். இது என்ன பாவகையை சேர்ந்தது அப்படின்னு சொன்னால் ஆசிரியப்பா.
குறுந்தொகையிலும் எத்தனை பாடல்கள் உள்ளன அப்படின்னு சொன்னால் 400 பாடல்கள். குறுந்தொகையில் எத்தனை பாடல்கள்? இதுவும் 400 பாடல்கள். நற்றிணையில் எத்தனை பாடல்கள்? அதுவும் 400 பாடல்கள். குறுந்தொகையோட அடி என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா 4 முதல் 8 அடி வரை உடையது. 4 முதல் 8 அடி. நற்றிணைக்கு 9 முதல் 12 அடி. சரி, 4 முதல் 8 அடி தானே இருக்குது, இது என்ன அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டு பாட்டில் மட்டும், அதாவது 307 பாடல் நம்பர் 307, பாடல் எண் 399, இந்த ரெண்டுத்தில் மட்டும் எத்தனை அடி இருக்குது? 9 அடி இருக்குது குறுந்தொகையில். சரியா? அடுத்து இதுவும் கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். கடவுள் வாழ்த்து யாரை பற்றியது அப்படின்னு சொன்னால் அது முருகன், அதாவது சேயோன். இந்நூலை முதலில் பதிப்பித்தவர் சீவை தாமோதரம் பிள்ளை. குறுந்தொகை நூலை முதலில் பதிப்பித்தவர் சீவை தாமோதரம் பிள்ளை. முதலாக அச்சேற்றி உரையுடன் வெளியிட்டவர் சௌரி பெருமாள் அரங்கனார். சௌரி பெருமாள் அரங்கனார் எந்த வருஷம்னு சொன்னால் 1915. சரிங்களா? ரெண்டாவதாக உரை வெளியிட்டவர் அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா உவேசா, உவே சுவாமிநாத ஐயர், 1937. ரெண்டாவதாக உரை வெளியிட்டவர் யாருன்னா உவேசா, 1937. தொகுத்தவர் பூரிக்கோ. தொகுத்தவர் பூரிக்கோ. ஸோ குறுந்தொகை குறுமை ப்ளஸ் தொகை, பாடல்கள் 400 பாடல்கள், அடி 4 முதல் 8 அடி வரை உடையது. கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். யாரை பற்றியதுனா முருகன். முதலில் பதிப்பித்தவர் சீவை தாமோதரம் பிள்ளை. அச்சேற்றி உரையுடன் வெளியிட்டவர் சௌரி பெருமாள் அரங்கனார், 1915. ரெண்டாவதாக உரை வெளியிட்டவர் தான் உவேசா. எந்த வருஷம்னா 1937. தொகுத்தவர் பூரிக்கோ. சரிங்களா? அடுத்து ஐங்குறுநூறு. ஐங்குறுநூறை எப்படி பிரித்து எழுதலாம்னா 5 ப்ளஸ் குறுமை ப்ளஸ் 100, அதாவது 5 கூட்டல் குறுமை கூட்டல் 100, ஐங்குறு நூறு. ஐங்குறு நூறு எதை பற்றியது அப்படின்னா 5ன்னு வந்துருச்சு. ஸோ நமக்கு தெரியும் 5 திணை, 5 குறுகிய திணையுடைய 100 பாடல்கள். என்னென்ன திணை உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஒரு தடவை ரீகால் பண்ணிக்கோங்க. இதோ இங்கே குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. ஸோ 5 திணை என்னென்ன நமக்கே தெரியும். That is குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. சரியா? இதோட பாவகையும் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பா. இதோட பாவகையும் ஆசிரியப்பா. ஸோ 500 பாடல்கள். 500 பாடல்கள்னா எப்படி? ஒரு ஒரு திணைக்கும் 100 பாடல்கள். ஒரு ஒரு திணைக்கும் 100 பாடல்கள் வீதம் மொத்தம் 5 திணை. ஸோ 500 பாடல்கள். அடி என்ன? 3 அடி முதல் 6 அடி வரை. 3 முதல் 6 அடி. ஸோ இதை 5 திணை பாடின 5 புலவர்கள் இருக்காங்க. 5 திணையையும் 5 புலவர்கள் பாடியிருக்காங்க. அவங்களோட நேமும் இங்கே இருக்கு பாருங்க. குறிஞ்சியை பாடியவர் கபிலர், முல்லையை பாடியவர் பேயனார், மருதத்தை பாடியவர் ஓரம்போகியார், நெய்தலை பாடியவர் அம்மூவனார், பாலையை பாடியவர் ஓதலாந்தையார். ஸோ இந்த 5 பேரும் தான் இந்த ஐங்குறுநூறை பாடியிருக்காங்க. கடவுள் வாழ்த்து பாரதம் பாடிய பெருந்தேவனார் பாடியிருக்காரு. யாரை பற்றி அப்படின்னு சொன்னால் சிவன். அந்தாதி முறையில் அமைந்தவை ரெண்டே ரெண்டு தான். ஒன்று தொண்டி பத்து, இன்னொன்று பதிற்று பத்து. தொண்டி பத்து எழுதுனது அம்மூவனார். பதிற்று பத்தில் 4வது பத்து எழுதியிருக்காங்க. அது வந்து அந்தாதி முறையில் அமைந்தது. உவேசா அவர்கள் 1903 இந்நூலை பதிப்பித்து வெளியிட்டிருக்கார். உவேசா 1903 இந்நூலை பதிப்பித்து வெளியிட்டார். ஸோ ஐங்குறுநூறுக்கு ஒரு ஷார்ட் குயிக் ரிவிஷன் அப்படின்னு சொன்னால் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கலித்தொகை. அகநூல்களில் இதுவும் ஒன்று. மொத்தம் 150 பாடல்கள் உள்ளது, கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து. கடவுள் வாழ்த்து பாடியவர் நல்லந்தனார். இது கடவுள் வாழ்த்து யாரை பற்றியதுன்னா சிவனை பற்றியது. இதுலேயும் 5 திணை பாடியிருக்காங்க. 5 திணைக்கும் திணைக்கு வேறு வேறு புலவர்கள் மொத்தம். அதாவது குறிஞ்சிக்கு கபிலர் பாடியிருக்கார். குறிஞ்சி திணை பற்றி கபிலர் பாடியிருக்காரு. எத்தனை பாடல்கள் சொன்னால் 29 பாடல்கள். அதே போல் மருதத்திணைக்கு மருதந்தளி நாகனார் பாடியிருக்காரு. மொத்தம் 35 பாடல்கள். முல்லைக்கு சோழன் நல்லுருத்திரன் 17 பாடல்கள். நெய்தலுக்கு நல்லந்துவனார் 33 பாடல்கள். பாலைக்கு பெருங்கடுகோ 35 பாடல்கள் வீதம் பாடியிருக்காங்க. ஸோ உரை எழுதியவர் யாருன்னு சொன்னால் நச்சினர்கினியார். தொகுத்தவர் நல்லந்துவனார். முதலில் பதிப்பித்தவர் யாருன்னா C.Y. Damodaram Pillai, S. Vaiyapuri, K.N. Sivaraja Pillai. இவங்க எல்லாம் முதலில் பதிப்பித்தவர்கள். சரியா? அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது அகநானூறு. அகநானூறு எப்படி பிரிக்கலாம்னா அகம் ப்ளஸ் 4 ப்ளஸ் 100 அகநானூறு. பாவகை அகவற்பா, அதுதான் ஆசிரியப்பா. இதுவும் 400 பாடல்களை உடையது. அடி வந்து 13 அடி முதல் 31 அடி வரை உடையது. வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். கடவுள் வாழ்த்து யாரை பற்றியது? சிவன். இது ஒரு தொகை நூல். இதில் 3 பிரிவாக பிரிக்கிறாங்க. என்னென்னா களிற்று யானை நிரை, மணிமிடை பவளம், நித்திலக்கோவை. களிற்று யானை நிரையில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளதுன்னா 120 பாடல்கள். மணிமிடை பவளம்ல மொத்தம் 180 பாடல்கள். இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள். நித்திலக்கோவையில் 100 பாடல்கள். அதாவது களிற்று யானை நிரை 1 முதல் 120 பாடல்கள். அதோட கண்டினியூஷனாக மணிமிடை பவளம் 121 முதல் 300 பாடல்கள். அகெயின் அதோட கண்டினியூஷனாக நித்திலக்கோவை 301 முதல் 400 பாடல்கள்.
மொத்தம் 400 பாடல்கள் ஆட் பண்ணி பார்த்தா வரும். இதுவும் 5 திணைக்கு பாடியிருக்காங்க. எப்படி பாடியிருக்காங்கன்னா, பாலையில் இப்போது நான் எண்கள் எடுத்துக்கோங்க, 1, 3, 5, 7, 9, 11 அந்த வரிசையில் வர பாடல்களில் 200 பாடல்கள் பாலை திணையை பற்றியது. குறிஞ்சியும் அதே மாதிரி 2, 2, 8, 12, 18, 22, 28 அந்த வகையில் 80 பாடல்கள் குறிஞ்சி திணையை பற்றி. அதே போல் முல்லை 4, 14, 24, 34, 44 அந்த வரிசையில் முல்லை திணையில் 40 பாடல்கள். மருதம் அதே போல் 6, 16, 26, 36 அந்த வரிசையில் 40 பாடல்கள். கடைசியாக நெய்தல் 10, 20, 30, 40, 50 அந்த வரிசையில் 40 பாடல்கள். இந்த மாதிரி 5 திணையை பற்றி பாடல்கள் இருக்கிறது. எதில்? அகநானூறில். இது குடவோலை பற்றியும் கூறுகிறது. இதற்கு வழங்கும் வேறு பெயர்கள் நெடுந்தொகை, பெருந்தொகை நானூறு, அகப்பாட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒழுங்கு முறையில் தொகுக்கப்பட்ட ஒரே தொகை நூல் எதுன்னு கேட்டால் அது அகநானூறு தான். ஒழுங்கு முறையில் தொகுக்கப்பட்ட ஒரே தொகை நூல் அப்படின்னு கேட்டால் அது அகநானூறு. புறநானூறு. புறநானூறு நமக்கு நல்லா தெரியும், சின்ன வயசுலேருந்தே படிச்சுட்டு வந்திருப்போம். அதை எப்படி பிரிக்கலாம்? புறம் ப்ளஸ் 4 ப்ளஸ் 100, புறம்னா 100. பாவகை ஆசிரியப்பா. பாடல்கள் 400 பாடல்கள். பாடியவர்கள் புலவர்கள் 158 பேர் நமக்கு கிடச்சிருக்கிறது. சரிங்களா? அடி வந்து 4 அடி முதல் 40 அடி வரை உடையது. கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். யாரை பற்றியதுன்னா சிவன். இந்த புறநானூருக்கு வேறு பெயர்கள் இருக்கும் இல்லையா? ஸோ என்னென்ன பெயர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, புறம், புறம்பாட்டு, தமிழர் கருவூலம். புறம், புறம்பாட்டு, தமிழர் கருவூலம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்த புறநானூரில் அதிகமாக பாட்டு பாடினவங்க யாருன்னு சொன்னால் ஔவையார். ஓகேவா? நெக்ஸ்ட்டு கோப்பெருஞ்சோழன். ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் புறநானூரில் வர்றது தான் இது. கோப்பெருஞ்சோழனோட நண்பன் யாருன்னா பிசிராந்தையார். கோப்பெருஞ்சோழனோட மறைவுக்கு உயிர் விட்டவர், கோப்பெருஞ்சோழன் அவருக்காக உயிர் விட்டவர்கள் அப்படின்னு சொன்னால் 2 பேர். ஒருத்தர் பிசிராந்தையர், இன்னொருத்தர் பொத்தியார். சரியா? அடுத்தது கோப்பெருஞ்சோழனோட அவைக்கள புலவராக இருந்தது யாருன்னு சொன்னால் கண்ணகனார். அது மட்டும் இல்லாமல் உவேசா 1894 இந்நூலை பதிப்பித்து வெளியிட்டிருக்கார். சரிங்களா? 1894 உவேசா இந்நூலை பதிப்பித்து வெளியிட்டிருக்கார். இது வரைக்கும் புறநானூரை பற்றி தெரிஞ்சுக்குங்க. சரியா? அடுத்து பதிற்று 10. பதிற்று 10 பாருங்கள் எப்படி பிரித்து எழுதியிருக்காங்கன்ட்டு. 10 ப்ளஸ் இன் ப்ளஸ் இற்று ப்ளஸ் 10.
10 கூட்டல் இன் கூட்டல் இற்று கூட்டல் 10, பதிற்று 10. 100 பாடல்கள், 10 புலவர்கள் பாடியிருக்காங்க. முதலில் பதிப்பித்தவர் உவேசா, உரை எழுதியவர் சு. துரைசாமி பிள்ளை. பாடல்கள் முழுவதுமே பாடான் திணையை சார்ந்தது. பாடான் திணைனா என்னன்னு தெரியுமா? ஜஸ்ட் ஒரு தடவை ரீகால் பண்ணி பாருங்கள், ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க. பாடான் திணைனா பாடு ப்ளஸ் ஆண் ப்ளஸ் திணை இல்லையா? ஆமாம். அடுத்து இது இசையோடு பாடப்பட்ட நூல் என்னது? பதிற்று 10. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, இதில் பாடின 10 பேரை, 10 புலவர்கள் 10 அரசரை பற்றி பாடியிருப்பாங்க. அந்த 10 அரசருமே எந்த நாட்டை சேர்ந்த அரசர்கள் அப்படின்னு சொன்னால் சேர நாட்டு மன்னன். ஓகேவா? சேர நாட்டை சார்ந்த மன்னன்கள். இதோ நான் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஸோ முதல் 10 பாடினவங்க யாருன்னு தெரியாது, ஆனால் பாடப்பட்ட சேர மன்னன் யார் அப்படின்னு சொன்னால் உதயஞ்சேரலாதன். அடுத்தது அதே மாதிரி ரெண்டாம் 10 குமட்டூர் கண்ணனார், இது டெக்ஸ்ட் புக்கில் வந்திருக்கு. இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன். சரியா? இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன் குமட்டூர் கண்ணனார் இரண்டாம் 10. இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஏன்னா இது டெக்ஸ்ட் புக்கில் கொடுத்துருக்காங்க. அடுத்து மூன்றாம் 10 பாலை கௌதமனார், பல்யானை செல்கெழு குட்டுவன், செல்கெழு குட்டுவன். அடுத்தது நான்காம் 10 காப்பியாற்று காப்பியனார், பாடப்பட்ட சேர மன்னன் யார் அப்படின்னு சொன்னால் களங்காய் கண்ணி நார்முடி சேரல், களங்காய் கண்ணி நார்முடி சேரல். ஐந்தாம் 10 பாடியவர் பரணர், பாடப்பட்ட சேர மன்னன் யார் சொன்னால் கடற் பிறகோட்டிய செங்குட்டுவன், கடல் பிறகோட்டிய செங்குட்டுவன். அடுத்தது ஆறாம் 10 பாடியவர் காக்கை பாடினியார், ஒரு பெண்பார் புலவர், ஞாபகத்தில் இருக்கட்டும். பாடப்பட்ட சேர மன்னன் யாருன்னு சொன்னால் ஆடுகோட் பாட்டு சேரலாதன், ஆடுகோட் பாட்டு சேரலாதன். அடுத்தது ஏழாம் 10 கபிலர், நமக்கு நல்லா ஃபெமிலியரான ஒரு நேம். யாரை பற்றி பாடியிருக்காங்கன்னா செல்வ கடுக்கோ வாழியாதன், செல்வ கடுக்கோ வாழியாதன். அடுத்து எட்டாம் 10 அரிசில் கிழார், தகடூர் எறிந்த பெருஞ்செரல் இரும்பொறை, தகடூர் எறிந்த பெருஞ்செரல் இரும்பொறை. அடுத்து ஒன்பதாம் 10 பெருங்குன்று கிழார், இவர் யாரை பற்றி பாடியிருக்காருன்னா குடக்கோ இளஞ்சேரலிரும் பொறை, குடக்கோ இளம் சேரலிரும் பொறை. அடுத்து பத்தாம் 10 பாடியவர் யாருன்னு தெரியாது, ஆனால் பாடப்பட்ட சேர மன்னன் யாருன்னா யானை கச்சை மாந்தரஞ்சேரல் இரும்பொறை, யானை கச்சை மாந்தரஞ்சேந்தல் சேரல் இரும்பொறை. சரிங்களா? ஸோ மொத்தம் 10 பாட்டுகள், அதாவது 10 பாட்டு 10 புலவர்கள், அதில் 8 பேர் தெரியும், 2 பேர் யாருன்னு தெரியாது. பாடப்பட்ட மன்னன் யார் அப்படின்னு சொன்னால் சேர மன்னன். ஸோ இந்த பதிற்று 10 ஃபுல்லாகவே சேர மன்னர்களை பற்றி மட்டும்தான் இருக்கும். சரிங்களா? அடுத்து.
ஸோ கடைசியாக அகமும் புறமும் சேர்ந்த நூலான பரிபாடல் பற்றி பார்க்க போகிறோம். பரிபாடல் 25 அடி முதல் 400 அடி வரை உடையது. 70 புலவர்கள், சாரி, பாடல்கள் வந்து 70, 13 புலவர்கள் பாடியிருக்கிறாங்க. தமிழின் முதல் இசை பாடல் இது. பாண்டிய நாட்டை சிறப்பிக்கவே பாடப்பட்ட நூல் பரிபாடல். இதை உரை எழுதியவர் பரிமேலழகர். முதலில் பதிப்பித்தவர் உவேசா. இதை என்னென்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னால் பொருட்கலவை நூலுன்னு சொல்லுவாங்க. இது என்னென்னு சொல்லுவாங்க? பொருட்கலவை நூலுன்னு சொல்லுவாங்க. உலகம் தோற்றம் குறித்து கூறும் நூல். நான் அப்படின்ற சொல் இதில் மட்டுமே உள்ளது. முக்கியமான விஷயம், பரிபாடலில் என்ன கிடையாது? தாளம் கிடையாது. ஸோ இதில் இதெல்லாம் நீங்கள் எதுவும் ஞாபகம் வச்சுக்கலன்னா கூட முதலில் பதிப்பித்தவர் யாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, உரை எழுதியவர் யாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, எதை பற்றி எந்த நாட்டை பற்றி பாடப்பட்ட நூலுன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க, அடி ஞாபகம் வச்சுக்கோங்க. அது எல்லாத்துக்கும் மேலே இது ஒரு அகமும் புறமும் சேர்ந்த நூல். மொத்த பாடல்கள் 70. ஸோ இதோட 8 தொகை நூல்கள் முடிந்தது. அடுத்தது 10 பாட்டு நூல்கள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ 10 பாட்டு நூல்கள் அப்படின்னு சொல்லும் போதே 10 பாட்டு அதிலே வந்துருச்சு. அப்போ எத்தனை நூல் இருக்கும்? கண்டிப்பாக 10 நூல்கள் இருக்கும். ஸோ இந்த 10 நூல்களையும் 10 புலவர்கள் எழுதியிருக்காங்க. இதில் புறநூல் இருக்குது, அகநூல் இருக்குது, அகமும் புறமும் சேர்ந்த நூலும் இருக்குது. சரிங்களா? ஸோ இந்த 10 நூலை என்னென்ன நூல், யார் யார் எழுதியிருக்கா, யார் பாட்டோட தலைவன், அது மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஸோ ஃபஸ்ட்டு நூல் திருமுருகாற்றுப்படை. முருகன். முருகாற்றுப்படை அப்படின்னு சொன்னாலே அங்கே யார் வந்துடுறா? முருகன் தான் பாட்டுடைய தலைவன். எழுதியிருக்கிறது நக்கீரர். சரியா? இது ஒரு புறநூல், ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, இது ஒரு புறநூல். பெருநராற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை எழுதியது முருகன், எழுதப்பட்டவர் புலவர் வந்து நக்கீரர். பெருநராற்றுப்படை கரிகாலன் தான் பாட்டுடைய தலைவன். எழுதப்பட்டவர் புலவர் யாருன்னா முடதாம கண்ணியர். முடதாம கண்ணியர். இதுவும் ஒரு புறநூல். சிறுபனாற்றுப்படை நல்லிய கோடான் தான் பாட்டுடை தலைவன். எழுதியவர் நல்லூர் நத்தத்தனார். நல்லூர் நத்தத்தனார். அடுத்தது பெரும்பனாற்றுப்படை. இதுக்கும் இதுக்கும் கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க. இது பெருநராற்றுப்படை, இது பெரும்பனாற்றுப்படை. பாட்டுடை தலைவன் இளந்திரையன், எழுதியவர் கடியலூர் உருத்திர கண்ணனார். கடியலூர் உருத்திர கண்ணனார். ஸோ இந்த ஃபஸ்ட்டு வர நாலுமே புறநூல்கள் தான். திருமுருகாற்றுப்படை, பெருநராற்றுப்படை, சிறுமனாற்றுப்படை, பெரும்பனாற்றுப்படை, இந்த நாலுமே புறநூல். அடுத்து முல்லைப்பாட்டு. பாட்டுடை தலைவன் தெரியாது. இங்கே எழுதியவர் வந்து நப்பூதனார். முல்லைப்பாட்டை எழுதியவர் நப்பூதனார். இது ஒரு அகநூல். அதே போல் மதுரை காஞ்சி, பாட்டுடை தலைவன் நெடுஞ்செழியன், எழுதியவர் மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சி நல்லா பார்த்துக்கோங்க, இது டெக்ஸ்ட் புக்கில் வர்றது. மதுரை காஞ்சி பாட்டுடை தலைவன் நெடுஞ்செழியன், எழுதியவர் புலவர் யாருன்னா மாங்குடி மருதனார். இதுவும் ஒரு புறநூல். புறநூல். அடுத்து நெடுநல்வாடை. நெடுநல்வாடை நல்லா பார்த்துக்குங்க.
பாண்டிய நெடுஞ்செழியன். பாண்டிய நெடுஞ்செழியன் பாட்டுடை தலைவன். எழுதியவர் நக்கீரர். நக்கீரர் ஆல்ரெடி ஒன்று எழுதியிருக்காரு, என்ன ஞாபகப்படுத்துங்க? ஆமாம், திருமுருகாற்றுப்படை எழுதியது நக்கீரன். அங்கே யார் பாட்டுடை தலைவன்? முருகன். திருமுருகாற்று முருகன், முருகனை பற்றுறது. இங்கே பாண்டிய நெடுஞ்செழியனை பற்றியது. 188 அடிகள். இது டெக்ஸ்ட் புக்கில் கொடுத்துருக்கிறது. ஓகேவா? நான் ஃபஸ்ட்டு நெடுஞ்செழியன் மட்டும் தான் போட்டிருந்தேன். டெக்ஸ்ட் புக்கில் பாண்டிய நெடுஞ்செழியன் கொடுத்துருந்ததுனால இங்கே பாண்டிய நெடுஞ்செழியன் எழுதியிருக்கேன். 188 அடிகள் உடையது. நெடுநல் வாடை எப்படி பிரிக்கலாம்? நெடுமை ப்ளஸ் நன்மை ப்ளஸ் வாடைன்னு பிரிக்கலாம். நெடுமை ப்ளஸ் நன்மை ப்ளஸ் வாடை. இது ஒரு அகமும் புறமும் சேர்ந்த நூல். இது ஒரு அகமும் புறமும் சேர்ந்த நூல். அகத்தை பற்றியும் சொல்லியிருக்கோம், புறத்தை பற்றியும் சொல்லியிருக்கோம். இந்த நெடுநல் வாடைக்கு ரெண்டு மீனிங் இருக்கிற மாதிரியும் சொல்லியிருப்பாங்க டெக்ஸ்ட் புக்கில். ஸோ ஜஸ்ட் ஒரு ரீகால்க்காக தான் இந்த வீடியோ. ஓகே, அடுத்தது குறிஞ்சிப்பாட்டு. இது ஒரு அகநூல். பாட்டுடை தலைவன் தெரியாது. குறிஞ்சினாலே நமக்கு நல்லா தெரியும் யாரு? கண்டிப்பாக கபிலர் தான். அடுத்து பட்டினம்பாலை. இதுவும் ஓர் அகநூல். இதுவும் பாட்டுடை தலைவன் தெரியாது. எழுதியவர் கடியலூர் உருத்திர கண்ணனார். மலைப்படுகடாம் என்கின்ற கூத்தராற்றுப்படை. இது ஒரு புறநூல். இதை யாரை பற்றியதுன்னா நன்னன் சேய் நன்னன். நன்னன் சேய் நன்னன். எழுதியவர் பெருங்குன்று பெருங்கௌசிகனார். இதையும் நன்றாக பார்த்து கொள்ளவும். பாட்டுடை தலைவன் யாருன்னு பாருங்க, எழுதியது யாருன்னு பாருங்க. மலைப்படுகடாமுக்கு இன்னொரு பேர் என்ன? கூத்தராற்றுப்படை. இது ஏன்னா இதுவும் டெக்ஸ்ட் புக்கில் இருக்கு. அடுத்து பத்து பாட்டை முதன் முதலில் பயன்படுத்தியவர் மயிலைநாதர். பத்து பாட்டை முதன் முதலில் பயன்படுத்தியவர் மயிலைநாதர். ஸோ இதோட 10 பாட்டு நூல்கள் முடிஞ்சிருச்சு. ஸோ வெறும் நூல்கள் மட்டும்தான் ஒரு தடவை ரீகால். திருமுருகாற்றுப்படை, பெருநராற்றுப்படை, சிறுபனாற்றுப்படை, பெரும்பனாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினம்பாலை, மலைப்படுகடாம் என்கின்ற கூத்தராற்றுப்படை. இந்த 10 நூல்களில் ஒன்றே ஒன்று மட்டும்தான் அகமும் புறமும் சேர்ந்த நூல். அது நெடுநல் வாடை மட்டும்தான். சரிங்களா? இதோட 17 மேல்கணக்கு நூல்கள் முடிஞ்சிருச்சு. அதாவது 8 தொகையும் பார்த்துட்டோம், 10 பாட்டும் பார்த்துட்டோம். அடுத்து 17 கீழ்கணக்கு நூல்கள் மட்டும்தான் பார்க்கணும். நான் அந்த நூலோட பேரும் ஆசிரியர் நேம் மட்டும்தான் நான் இதில் சொல்வேன். சரிங்களா? ஒரு குயிக் ரிவிஷனுக்காக. இப்போது நம்ம பார்க்க போகிறது சங்க இலக்கியத்தில் இன்னொரு பார்ட், அதுதான் 17 கீழ்கணக்கு நூல்கள். 17 மேல்கணக்கு நூல்கள் ஃபஸ்ட் பார்த்தோம் இல்லையா? என்னென்னு பார்த்தோம்? 17 மேல்கணக்கு நூல்களை ரெண்டாக பிரிக்கலாம். 8 தொகை, 10 பாட்டு. 8 தொகையில் 8 நூல்கள், அதோட புலவர்கள் யார் யார் தொகுப்பித்தாங்க அதெல்லாம் பார்த்தோம். அடுத்தது 10 பாட்டு நூல்கள். 10 பாட்டு நூல்களை 10 10 நூல்கள், பாட்டுடைய தலைவன், பாடிய புலவர்கள் அவங்களோட மட்டும் பார்த்தோம். அதே போல் 17 கீழ்கணக்கு நூல்கள்னு ஒன்று இருக்குது. 18 அப்படின்னு சொன்னாலே 18 நூல்கள்னு அர்த்தம். ஸோ இதில் அறநூல்கள் 11 வந்துடும், புறநூல் ஒன்றே ஒன்று, அகநூல் வந்து 6 நூல்.
சரிங்களா? ஸோ இதில் நேமும் அந்த எழுதுனவங்களோட நேம்ஸ் மட்டும் பார்த்துக்கலாம். நமக்கு நல்லா தெரியும், திருக்குறள் திருவள்ளுவர், திருக்குறளை இயற்றியவர் திருவள்ளுவர். நாலடியார் சமண முனிவர்கள், நான்மணிக்கடிகை விளம்பிநாகனார், இன்னா 40 கபிலர், இனியவை 40 பூதஞ்சேந்தனார், பழமொழி மூன்றுரை அரையனார், ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார், முதுமொழி காஞ்சி மதுரை கூடலூர் கிழார், திருக்கடிகம் நல்லாதனார், சிறுபஞ்ச மூலம் காரியாசான், ஏலாதி கணித மேதாவியார், களவழி 40 பொய்கையார். இது வந்து புறநூலில் ஒன்றே ஒன்று மட்டும்தான் இருக்குது, அது களவழி 40, அதை எழுதியவர் பொய்கையார். ஸோ இதை நல்லா பார்த்துக்குங்க. இதை வந்து சம்டைம்ஸ் பொறுத்துக்களை கேட்கலாம், இல்லை 1 மார்க்கில் கூட அந்த 1 மார்க் கொஷின்ஸ் சரியான விடை தேர்ந்தெடுக்கலை கேட்கலாம். ஸோ இதை மட்டும் நல்லா பார்த்துக்குங்க. அடுத்து அகநூல். அகநூல் 6ன்னு சொன்னேன் இல்லையா, என்னென்னா கார் 40 கண்ணன் கூத்தனார், ஐந்திணை 50 மாறன் பொறையனார், ஐந்திணை 70 மூவாதியார், திணைமொழி 50 கண்ணன் சேந்தனார், திணைமாலை 150 கணித மேதாவியார், கைநிலை புல்லங்காடனார். சரிங்களா? கார் 40 கண்ணன் கூத்தனார், ஐந்திணை 50 மாறன் பொறையனார், ஐந்திணை 70 மூவாதியார், திணைமொழி 50 கண்ணன் சேந்தனார், திணைமாலை 150 கணித மேதாவியார், கைநிலை புல்லங்காடனார். ஸோ இதோட 17 கீழ்கணக்கு நூல்கள் முடிஞ்சிருச்சு. சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Hope you understand. Thank you.